இவங்க எல்லாரும் பட்டாபிஷேகம் அங்க ராமனுக்கு நடக்குதுல்ல, அரியணை அனுமன் தாங்க, ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு பண்றாங்க. அந்த நேரத்திலையும் கூட இலக்குவன் கவரிதாங்க வீசிட்டு இருக்கான்.
ஆஹா.
வனத்திலே இருந்த போது ராமனுக்கு சீதையின் பிரிவு அந்த வெப்பம் அவனுடைய மனசு நிறைஞ்சிருந்துதாமா. அதனால நாட்டுக்கு வந்த பிறகும் அவன் தணிக்கிறதுக்காக அந்த கவரி வீசுறத கடைசி வரைக்கும் நிறுத்தவே இல்லை அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட தம்பி இன்னைக்கெல்லாம் நினைக்க முடியுமாங்க? கும்பகர்ணனை நாங்க பெருசா குறை சொல்லலை.
ம்
ஆனா கும்பகர்ணன் வந்து பெரிய தியாகமெல்லாம் ஒன்றும் பண்ணலை.
ம் அப்போ அந்த அணி வேணான்றீங்க. ம்
அண்ணனுக்காக வந்து நின்னான். எதுக்கு வந்து நின்னான்? செஞ்சோற்று கடன் தீர்க்கறதுக்கு வந்து நின்னான்.
ம்
அதுல என்ன சொல்லிட்டு வந்தான்? என் விதி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான்.
ம் ம்
பரதன் குறை சொல்ல முடியாத தம்பி தான், ரொம்ப நல்லவன் பரதன்.
ம்
ஆனா ரெண்டு இடங்களை யோசிச்சு பார்த்தோம்னா பரதன் வந்து அங்கதான் இருக்கிறான், இவன் கூட இல்லை. ராமனோடையே இருந்து எல்லா தொண்டுகளையும் செய்வதற்கான வாய்ப்பு இலக்குவனுக்கு அதிகமா இருந்துச்சு. அதை விட இன்னொரு விஷயத்த நம்ம உன்னிப்பா கவனிச்சோம்னு சொன்னா, நம்ம மனசுக்கு நெருக்கமான ஒருத்தவங்களுக்கு துன்பமோ சங்கடமோ வந்துச்சுன்னா அதை தூரத்துல இருந்து கேட்கும்போது கொஞ்சம் நம்ம வருத்தப்படுவோம். ஆனா பக்கத்திலேயே இருந்து அந்த துயரத்தை பார்க்கறதுங்கிறது ஒரு மனசுக்கு கிடைச்ச கொடுமையான தண்டனை. அந்த தண்டனையை கடைசி வரைக்கும் அனுபவித்து அதுல இருந்து எப்படி இலக்குவனை வெளியே கொண்டு வரணும் ராமணன் நினைச்சு அதுக்காக வாழ்ந்தவன் இலக்குவன்க.
ம் அருமை. ம்
எல்லாவற்றையும் தியாகம் செய்தவன் இலக்குவன். நான் சொல்றேன் ஒரே ஒரு ஒண்ணு இதோட முடிச்சிடுறேங்கம்மா. இவன் தூக்கத்தை துறந்ததை பத்தி கம்பன் நிறைய இடங்கள்ல சொல்றாரு. ராவணன்ட்ட ஒரு ஒற்றன் அறிமுகப்படுத்துறானா. இவன் யாரு அப்படின்னு ராவணன் கேட்கும்போது சாரன் அப்படிங்கிற ஒரு ஒற்றன் அறிமுகப்படுத்துறான். துறவோது துறவோரும் துறவாத தூக்கத்தை துறந்தவன்கிறாங்க.
ம்
துறவிகள் கூட எல்லாத்தையுமே துறந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு முக்கியம் இல்லை, உடை நல்ல ஆடைகள் முக்கியம் இல்லை, உறைவிட முக்கியம் இல்லை, ஆனா தூங்குவாங்க. அந்த துறவிகள் கூட துறக்க முடியாத தூக்கத்தை துறந்தவன் அறிமுகப்படுத்துறாருன்னு சொன்னா தன்னுடைய உணர்வை, உடல், உள்ளம், உணர்வு அனைத்தும் ராமனாக பார்த்தவன் இலக்குவன்.
ம்
ஒரு அடியவனாக இருந்து தம்பியாக மாறிய கதைகள் உண்டு, ராமாயணத்திலேயே உண்டு. ஆனால் ஒரு தம்பியாக இருந்து முழுக்க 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 அடியவனாகவே ஆகி போன ஒரு தம்பி உண்டென்று சொன்னால் அது இலக்குவனாகத்தான் இருக்க முடியும். அதனால் அந்த தியாகத்திற்கு நிகரே கிடையாது என்ற காரணத்தினால் தம்பிகளில் தங்க கம்பி இலக்குவனே என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை. ரொம்ப ஆரம்ப பேச்சாளராக பேசுறது கஷ்டங்க பட்டிமன்றத்தில். ஏன்னா மறுக்க யாருமே கிடையாது, நடுவர் தான் இருக்கான். நான் சொல்றதை வேணா மறுக்கலாம். ரொம்ப தெளிவாக தன்னுடைய கட்சியை அவங்க நிலைநிறுத்திட்டாங்க. நீங்கள் கைத்தட்டி பாராட்டுவதை பார்க்கிற போது ரொம்ப ராமாயண செய்திகளை உன்னிப்பாக வாங்கினீர்கள். அதனால் இந்த அவைக்கு முதலிலே ஒரு பாராட்டை நான் சொல்ல வேண்டும். இலக்குவனை நினைச்சா கண்ணீர் விடாமல் இருக்க முடியாது. அவனோட தியாகத்துக்கு ஈடு இணை கிடையாது. சென்றால் குடை, இருந்தால் சிங்காசனம், நின்றால் மர அடி, நீழ்கடலுள் எப்போதும் புனை, மணிவிளக்கு எல்லாமாக திருமாலுக்கு இருந்தது ஆதிசேஷன். அப்படிதானே? நீழ்கடலுள் புனை எப்போதும் மணிவிளக்கு. அப்படி இருந்த ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனா பிறந்தான் என்று கம்பர் சொல்லுகின்றார். அந்த ஆதிசேஷன் அவன் திருமால் போனா கொடமாதி இருப்பான், திருமால் உக்காந்தா ஆசனம் ஆயிடுவான், அவர் படுத்தா படுக்கை ஆயிடுவான். அந்த கடல்ல வந்து அவனுடைய கண்களிலிருந்து வருகிற ஒளி தான் அவருக்கு லைட், வேற லைட் அவருக்கு ஏது? அவன் பூம்பட்டு அவ்வளவு மென்மையா இருப்பானா, அவருடைய உடை மாதிரி இருக்கான் அவன் பூம்பட்டா இருந்தான். திருமார்க்கு அரவு என்று பொய்கை ஆழ்வாரனுடைய பாசுரத்தை கம்பன் எடுத்துக்கொண்டது போல லக்ஷ்மணன் வாழ்ந்தான். எங்க எல்லாருமே உண்ணாவிரதம் இருந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. உறங்கா விரதம் யாராவது இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? உண்ணாவிரதம் நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் அப்பப்ப சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம் இருப்பாங்க. சில பேர் ரிலே ரேஸ்ல உண்ணாவிரதம் இருப்பாங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அவன் வந்து உண்ணாவிரதம் இருப்பான். அப்புறம் அவன் லஞ்சுக்கு போன அப்புறம் ஏற்கனவே லஞ்சு சாப்பிட்ட ஒருத்தன் அவன் வந்து உண்ணாவிரதம் இருப்பான். உறங்கா விரதம் யாருமே இருந்தது கிடையாது. இருந்த ஒரே, நமக்கு தெரிந்த ஒரே இலக்கிய கதாபாத்திரம் இலக்குவன் மாத்திரம்தான். அது கம்பன் ரொம்ப அழகா ஒரு பாட்டுல எழுதுனா, அந்த உறக்கம் என்கிற நங்கை வந்து இலக்குவன்ட்ட கேட்டாளா, நான் வரட்டான்னு. நம்மள்ட்டெல்லாம் கேட்டுட்டா வரா? சிலதெல்லாம் பஸ்ஸில் ஏறினோன்னு தூங்குது. சில பேர் என்கிட்ட கேட்குறா, நீங்கள் எப்படி புக்கெல்லாம் படிக்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்டேன். கையில் வச்சு தான் படிக்கிறேன்னு. அதுக்கு சொல்லேங்க, எடுத்தோடனே எனக்கு தூக்கம் வருது. கொடுத்து வச்ச ஆளு. சில பேருக்கு புத்தகத்தை எடுத்தோடனே தூக்கம் வருது, அவங்களுக்கு சொல்லாமலே தூக்கம் வருது. ஆனால் இங்கே வந்து அவன் இலக்குவன்ட்ட கேட்குறான், நான் தூக்கம் உனக்கு நான் தூக்கம் வரலாமா? அவன் சொன்னானா, நான் அயோத்திக்கு போன பிறகு வான்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டான்னு கம்பன்ல பாடல் இருக்கு. அவனுடைய தியாகத்தை கல்லும் கரைகிறபடி சொன்ன குருஞானாம்பிகா அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த கட்சியே வேஸ்ட்டுண்டாங்க. எனக்கு என்ன போற போக்கில் இவங்க ரெண்டு கூட்டணி அமைச்சிருவாங்க போலதான் இருக்கு. அல்ல பரதன் என்று சொல்லுவதற்கு திருமதி தெய்வானை அவர்கள்.